பிருதத்யேத்தம் கலபதைஹி பரிணூதாகிலோதயः மந்தம் ஜஹாச வைகுண்டः மோகயன் நிவமாயயா. பகவான் கேட்டான், இத்தனைக்கும் ஒரு மந்தஹாசம், அழகான ஒரு சிரிப்பு சிரிக்கிறார். என்னத்துக்கு அப்படின்னு சொன்னால், எனக்கு கஷ்டத்தை கொடுன்னு, அதை கொடுன்னு, இது வேண்டாம் அது வேண்டான்னு. உனக்கு தேவை என்னோட தரிசனம், அதானே உனக்கு தேவை. நான் வைகுண்டம் போகிற பரியந்தம் நித்தியம் உனக்கு தரிசனம் கொடுப்பேன் அப்படின்னு பகவான் அனுகிரகம் பண்ணிவிட்டு கிளம்பிந்தவர் தங்கிட்டார். தங்கிட்டா அவர்கிட்ட வந்து தர்மபுத்திரர் ஒரு சம்சயத்தை சொல்றார். அகோ மே பஷ்யதா ஞானம் ஹிருதிரூடம் துராத்மனஹ பாராக்யஸ்யைவ தேகஸ்ய பஹ்யவ்யோ மே அக்ஷோஹி நீர்ஹதாக. என் மனசை போட்டு ஒரு விஷயம் அரிக்கிறது கிருஷ்ணான்னா. என்ன விஷயம் அப்படின்னு கேட்டான் பகவான். இந்த மகாபாரத யுத்தத்தில் ஏகப்பட்ட பேர் உயிரை விட்டுருக்கா. எத்தனை அட்சௌகினி! ஒரு அட்சௌகினி அப்படின்னா இத்தனை தேர் படைகள், இத்தனை ஆயிரம் யானை படைகள், இத்தனை ஆயிரம் குதிரை படைகள், இத்தனை லட்சம் காலாட்படைகள்னு சதுரங்கம்னு பேர். 4 வகையான படைகள், தேர், யானை, குதிரை, நடந்து வர மனிதர்கள். இது மாதிரி உள்ளதுக்கு ஒரு அட்சௌகினின்னு பேர். அது மாதிரி 18 அட்சௌகினி, இந்த பக்கம் அந்த பக்கம் ஒருத்தர் மிச்சம் கிடையாது. எத்தனை பேர் செத்து போயிருக்கால் எல்லாத்துக்கும் மேலே பாலத்விஜ சுஹృத்மித்ர பிதிருப்ராதிரு குருத்ருஹா நமேஸ்யான்னிரயான் மோக்ஷோ அபிவருஷா யுதாயுதைஹி. எத்தனை குழந்தைகள் செத்து போயிருக்கா. பால த்விஜ, எத்தனை பிராமணர்கள், மித்ர பித்ரு பிராத்ரு குரு, எத்தனை நண்பர்கள் பேருக்கா, எத்தனை சகோதரர்கள், சித்தப்பா பிள்ளை பெரியப்பா பிள்ளை எத்தனை பேர் பேருக்கா. குரு துரோணாச்சாரியர், சல்லியர், துரோணாச்சாரியர் முதலியவர்கள்லாம் எத்தனை பேர் பேருக்கா. பீஷ்மாச்சாரியால் குருஸ்தானத்தில் உள்ளவர்கள்லாம் பேருக்கார்கள். இதெல்லாம் எத்தனை பேர் செத்து போயிருக்கா. எல்லாம் என்னால் தானே, இந்த பாபங்கள்லாம் எனக்கு தானே. அது என் மனசை போட்டு அரிக்கிறது. அதுக்கு பகவான் சொன்னான், அதுக்கு தான் அஸ்வமேதம் பண்ணி வச்சதே. ஒரு அஸ்வமேதம் இல்லை, 3 அஸ்வமேதம். இதை நாமும் தெரிஞ்சுக்கணும்.
ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னால் ஒரு சப்தாகம் பண்ணினா அந்த கஷ்டம் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு தடவை செஞ்சதுனாலேயே சில பேருக்கு அந்த ப்ராப்ளம் சரியாக போயிடும். இப்போ ஜுரத்துக்கு ஒரு 2 வேளை மருந்து எடுத்துனாலே சில பேருக்கு ஜுரம் தேவையாக போயிடுது. 2 நாளைக்கு மருந்து எடுத்துனா சரியாக போயிடுது. சில பேருக்கு 3 நாள் எடுத்துக்க வேண்டியிருக்கு, சில பேருக்கு 5 நாள் எடுத்துக்க வேண்டியிருக்கு. ஒரே ஜுரத்துக்கு ஆளை பொறுத்து டோசேஜ் மாறுறது. அது மாதிரி சில பரிகாரங்களை ஒரு தடவைக்கு 2 தடவை 3 தடவை செய்கிற மாதிரி இருக்கும். அப்போ தான் வந்து ஒரு வேஷ்டியை தோக்கிற மாதிரி, அதில் உள்ள ஒரு தடவை துவைச்சா அழுக்கு போடலைன்னா திருப்பி ஒரு தடவை துவைக்கிறோம் நாம். அதுபோல் அந்த பரிகாரங்களை செய்யணும். நான் தான் செஞ்சுட்டேனே அது சரியாகலை அப்படின்னு உடனேவே எனக்கு அது மேலேயே நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லக்கூடாது. அது முறை கிடையாது. அது 3 தடவை பகவான் அஸ்வமேதம் பண்ணி வச்சிருக்கா. என்ன பாபங்களில் பெரிய பாபம் பிரம்மஹத்தி, பிராயஷ்சித்தங்களில் பெரிய பிராயஷ்சித்தம் பரிகாரத்தில் அஸ்வமேதம்ங்கிறது. அதுதான் உனக்கு அஸ்வமேதம் பண்ணி வச்சிருக்கேனே அப்படின்னு உடனே அவர் சொன்னார், அதுவே எனக்கு மனசு வருத்தமாக இருக்குன்னா. ஏன் அப்படின்னா, எத்தனையோ குதிரையை கொன்ன பாவத்துக்கு தான் உங்கள்கிட்ட நான் பரிகாரம் கேட்டேன், திருப்பி குதிரையை கொண்டு தானே நம்ம பாவத்தை போக்கின்னு இருக்கோம்னா, குதிரையை கொண்டு தான் அஸ்வமேதம்ங்கிற யாகம் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். அது எப்படி இருக்குது எனக்குன்னா, யதா பங்கேன பங்காம்பா சுரயாவா சுராகிருதம் பூதஹத்யாம் ததைவைகாம் நயஜ்ஞைர் மாஷ்டு மர்ஹதி மர்ஹதி. இந்த யாகத்தினால என் பாபங்கள்லாம் போகும்னு தோணலை எனக்கு. அது எது போல என்னால் பங்கேன பங்காம்பா, ஒருத்தனுக்கு உடம்புல ஒரு சேறு பட்டுடுத்து, ரோட்டில் நடந்து போயிட்டே இருக்கிறதே கொஞ்சம் சேறு பட்டுடுத்து, என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒருத்தன்ட்ட யோசனை கேட்டான். அவன் சொன்னான், அந்த ரோட்டில் இருக்கிற சேரெல்லாம் மொத்தமாக எடுத்து உடம்புல பூசிக்கோ அப்படின்னு சொன்னால் எது மாதிரியோ சுரையாவா சுராகிருத்தம், லேசாக என் மேலே கொஞ்சம் மது கல் சாராயம் மேலே பட்டுடுத்து அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணலாம்னா, ஒரு பாட்டில் வாங்கி மேலே கவுத்துக்கோ அப்படின்னு சொல்கிற மாதிரி நீ சொன்ன பரிகாரம்னா. இப்படி பேசுகிறவரா, இப்படி குதர்க்கமாக நாஸ்திகவாதத்தனம் மாதிரி பேசக்கூடியவரா தர்மபுத்திரர்னா இல்லை. பின்ன ஏன் அப்படி பேசினார் அப்படின்னு சொன்னால் எல்லாம் பகவத் சங்கல்பந்தான். இது மாதிரி ஒரு எண்ணத்தை அவர் மனசுல தோற்றுவிச்சதே பகவான் தான். ஏன் அப்படின்னால் அந்த எண்ணத்தையும் அந்த எண்ணத்துக்கு பலனும் அந்த எண்ணத்தினுடைய செயலும் அந்த எண்ணமும் அந்த எண்ணத்தினுடைய பொருளும் அந்த எண்ணத்தினுடைய செயலும் அந்த செயலனுடைய பலனாகவும் அவனே தானே இருக்கான். வாயானை மனத்தானை மனத்தினுள் கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை அப்படிம்பார் அப்பர் சுவாமிகள். அது மாதிரி இது மாதிரி ஒரு எண்ணம் அவருக்கு வந்தாதான் மேலே பீஷ்மர்ட்ட அழிச்சுன்னு போய் அவர் வாக்குனால தர்மங்களை கேட்க வைக்கிறதுக்கு ஒரு காரணம் அமையும் அப்படின்னு பகவான் ஏற்பாடு பண்ணுறார். நான் உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டான் பகவான். திருப்பி மறுநாள் கார்த்தால வரார். சொல்கிறேன்னு சொன்னானே பகவான்னு. வாசலில் உள்ள காப்பான்னு சொன்னான், சுவாமி வந்து தியானத்தில் இருக்கார் அப்படின்னு. அப்படியே உட்கார்ந்துட்டார் பீஷ்மாச்சாரி, இது துரோணாச்சாரி, இது நம்ம தர்மபுத்திரர். ஒரு அரை மணி நேரம் கழித்து பகவான் தியானம் கழிஞ்சு வந்தார். ஆச்சரியமாக இருக்குது, லோகம் முழுக்க ஒன்றை தியானம் பண்ணுறதுன்னு தான் நான் மகான்கள்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நீ யாரை குறித்து தியானம் பண்ணினே அப்படின்னு பகவானை பார்த்து கேட்க, நான் பீஷ்மாச்சாரியாலை குறித்து தியானம் பண்ணினேன்னா. உத்தராயண புண்ணிய காலத்தை எதிர்பார்த்துண்டு சரதல்பத்தில் குருக்ஷேத்திரத்தில் இருக்கக்கூடிய பீஷ்மாச்சாரியாலை குறித்து அப்படின்னு ஒன்று நீ என்கிட்ட கேட்டையே ஒரு சந்தேகம், அதுக்கு பதில் பீஷ்மரால் தான் சொல்ல முடியும். தர்மத்தில் உள்ள விளக்கங்கள் நுட்பங்களை அவர் தான் சொல்ல முடியும். பீஷ்மர் அப்படிங்கிற அந்த தர்ம சூரியன் மறைஞ்சுடுத்துன்னா அப்புறம் தர்மத்தை பற்றி பேசுறதுக்கு இந்த உலகத்தில் ஆட்களே குறைவு. வா, நாம் எல்லாரும் கிளம்பி பீஷ்மாச்சாரியால்கிட்ட போகலாம் அப்படின்னு சொல்ல அவர் கொஞ்சம் யோஜனை பண்ணினார். என்ன யோஜனைன்னா, அவரை அர்ஜுனன் தான் அடித்து கீழே தள்ளியிருக்கான் அப்படிங்கிறதே நாம் எப்படி அவர்கிட்ட போனால் அவர் எப்படி எடுத்துப்பார் அப்படின்னு. மகான்களுடைய மனமே உயர்ந்தது, நாம் நினைக்கிற மாதிரி அல்பமாலாம் இருக்காது. நீ வந்து பாரு அப்படின்னு சொல்லி பகவான் ஐஷுன்னு இதி பீத பிரஜாத்ரோகாதி சர்வதர்ம விவித்சயா ததோ வினசனம் பிராகாத் யத்ர தேவவ்ரதோபதத் திருஷ்ட்வா நிபதிதம் பூமௌ திவசச்சுத திவ பூமௌ திவச்சுதமிவாமரம் பிரணேமுஹு பாண்டவா பீஷ்மம் சானுகாஹ சக சக்ரிணாம் தத்ர பிரம்மர்ஷயः சர்வே தேவர்ஷயश्च சத்தமா ராஜர்ஷயश्च தத்ராசன் திரஷ்டும் பரத புங்கவம் இது பீத பிரஜாத்ரோஹாத். இப்படி ஒரு பெரிய பாபத்தை செஞ்சுட்டோமோ அப்படின்னு பயந்த அந்த தர்மபுத்திரருடைய மனசுல உள்ள சந்தேகத்தெல்லாம் விளக்க வேண்டி அவர் அழிச்சு கொண்டு பகவான் அஸ்தினாபுரத்திலேருந்து கிளம்பி, இந்திரபிரஸ்தத்திலேருந்து கிளம்பி நேர குருக்ஷேத்திரம் வரார். வந்தா அங்கே எப்படி இருக்கு அப்படின்னால், ஆகாசத்திலேருந்து கீழே இருக்கு படுத்துன்னு இருக்கக்கூடிய தேவன் போல இருக்கார் பீஷ்மாச்சாரியால். திருஷ்டுவா நிபதிதம் பூமௌ திவசச்சுதமிவாமரம். ஆகாசத்திலேருந்து நழுவி கீழே விழுந்து கிடக்கக்கூடிய தேவன் போல இருக்கார். அவர்களெல்லாம் நமஸ்காரம் பண்ண இப்படி பார்த்தார் பீஷ்மாச்சாரியால். பகவானும் பார்க்கிறான். பீஷ்மர் மட்டும்தான் அங்கே இருப்பார் அப்படின்னு நினச்சின்னு போனால் அங்கே யாரெல்லாம் இருக்கார்கள்னா, பிரம்மரிஷய தத்ர பிரம்மரிஷயா சர்வே தேவரிஷயச்ச சத்தமா ராஜரிஷயச்ச தத்ராசன்னு திரஷ்டும் பரத புங்கவம். பிரம்ம ரிஷிகள் இருக்கார்கள், தேவரிஷிகள் இருக்கார்கள், ராஜரிஷிகள் இருக்கார்கள். எல்லாருமே பீஷ்மாச்சாரியாலை பார்க்கறதுக்காக வந்திருக்கார்கள். என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னால், பீஷ்மாச்சாரியால் வாக்குலேருந்து வரப்போகிற அந்த தர்மத்தை கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக ஞான திருஷ்டினால தெரிஞ்சுன்னு வந்திருக்கார்கள். ரெண்டாவது, பீஷ்மாச்சாரியாளுடைய கடைசி ஸ்பீச் இல்லையா, அவர் வாழ்நாளில் அவர் கொடுக்குற கடைசி ஸ்பீச் அது. அப்புறம் அவர் அஸ்தமனம் ஆகிட போகிறார். இந்த கடைசிங்கிற வார்த்தைக்கு ஒரு வேல்யூ உண்டு. பழைய காலத்துலெல்லாம் சினிமா தேட்டரில் சினிமா இன்னிலேருந்து சினிமான்னு ஒரு போஸ்டரை ஒட்டுவான். அப்புறம் இன்று இப்படம் கடைசின்னு ஒரு போஸ்டரை ஒட்டுவான். இதுக்கப்புறம் வந்தெல்லாம் இந்த படம் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி, இதுக்கப்புறம் இந்த பேச்சை கேட்க முடியாது அப்படிங்கிற ரீதியில் வந்து உட்காண்டிருக்கார்கள் எல்லாரும். யாரெல்லாம் வந்திருக்கார்கள்னு முக்கியமானவர்கள் லிஸ்ட்டை கொடுக்கிறார் சுகாச்சாரியால் வியாசர். பர்வதா நாரதா தௌமியா பகவான் பாதராயண பிருகதஸ்வோ பரத்வாஜா சசிஷ்யோ ரேணுகாசுதா வசிஷ்டா இந்திரப்பிரமதா ஸ்திரிதோ கிருத் சமதோ ஸ்திதா கக்ஷீவான் கௌதமோத்ரிஷ்ச கௌஷிகோத சுதர்சனः அந்யே ச முனயோ பிரம்மன் பிரம்மராதாதயோ மலாः சிஷ்யைரூபேதா ஆஜக்முஹு கஷ்யபா அங்கிரசாதயः. பர்வதர், நாரதர், தௌமியர், வியாசர், பிருகதஸ்வர், பரத்வாஜர், பரசுராமர், அவரோட சிஷ்யர்கள் வசிஷ்டர், இந்திரப்பிரமதர், திருத்தர், கிருத்சமதர், அசிதர், கக்ஷீவான், கௌதமர், அத்ரி, விஸ்வாமித்ரர், சுதர்சனர், பரம பாவனரான சுகாச்சாரியால், கஷ்யபர், அங்கிரசர், அவர் குலத்தில் தோன்ற ப்ரஹஸ்பதி, மேலும் பல மகான்கள்லாம் வந்திருக்கார். ஒத்தர் மிச்சம் கிடையாது. இதை தான் வியாச பாரதத்தில் சொல்லும்போது சுகாச்சாரியாலை பற்றி சொல்லும்போது வியாசம் வசிஷ்டநத்தாரம், அது வியாசாச்சாரியாலை பற்றி சொல்லும்போது வியாசம் வசிஷ்டநத்தாரம் சக்தே பௌத்திரமகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாத்தம் தபோநிதிம். வியாசர் வந்திருக்கார் அப்படிங்கிறத சொல்றதுக்கு எப்படி சொல்றார்கள்னா வசிஷ்ட நப்தாரம், அவரோட பெருமையை சொல்றார். வசிஷ்டருடைய கொள்ளு பேரர். சக்தே பௌத்திரம், சக்தி அப்படிங்கிற மகர்ஷியினுடைய பேரனவர் வியாசர். பராசராத்மஜம், பராசரர் அப்படிங்கிற மகர்ஷியினுடைய புத்திரனவர். இப்படிதானே ஒருத்தர் அறிமுகப்படுத்துவா. அங்கே விசேஷம் சுகாச்சாரியாலோட அப்பான்னா அந்த பக்கத்துலேருந்து வந்ததோடு இல்லாமல் இந்த பக்கத்துலேருந்து போகிறா. இப்போ இன்னாருடைய கொள்ளு பேரன், இன்னாருடைய பேரன், இன்னாருடைய புள்ளைன்னு சொல்கிறதான் உலகத்தில் மரபு. இன்னாருடைய அப்பான்னு சொல்லுவாளா? அந்த அளவுக்கு சுகாச்சாரியாளுடைய பெருமை. இத்தனை மகரிஷிகள் வந்திருக்க. தான் சமேதான் மகாபாகானு உபலப்யவசூத்தம பூஜயாமாச தர்மஜ்ஞ தேசகால விபாகவத். அத்தனை பேரையும் படுத்த படுக்கையில் இருக்கார். சரதல்பம்னு சொன்னா சரம்னா அம்பு, அந்த படுக்கையில் படுத்துன்னு இருக்கார் பீஷ்மாச்சாரியார். அத்தனை பேரையும் தான் சமேதான் மகாபாகானு உபலப்ய வசூத்தமா, இத்தனை பேரையும் பூஜையாமாசா பூஜை பண்ணினார்னா, பொதுவாக மகான்களை பூஜை பண்ணுறதுன்னா அர்க்யம் பாத்தியம் ஆச்சமணியம் அப்படின்னு எழுந்துட்டு அவர்களை வரவேற்கணும், அவர்களுடைய காலில் கையில் அர்க்யம் விடணும், காலில் வந்து ஜலத்தை விட்டு அலம்பனம் பாத்தியம் பண்ணணும், ஆச்சமனத்துக்கு தீர்த்தம் கொடுக்கணும், மதுபர்க்கம்னு கொடுக்கணும். இதெல்லாம் அவர்களுக்கு பண்ணக்கூடிய பூஜா கிரமம். இவரே படுத்த படுக்கையில் இருக்கார், இவர் என்ன பண்ண முடியும் அதெல்லாம்னால் அதுக்கு தான் சொல்கிறார் தேசகால விபாகவித்து. தேசகாலம் அறிஞ்சுன்னா தர்மம்ங்கிறது பல ரூபத்தில் இருக்குது. சில பேர் கேட்பா, ஆற்றுல பூஜை இருக்கே, என்னால் பூஜை பண்ண முடியலையே, இதை கொண்டு போய் வேணா மடத்தில் கொடுத்துடலாமா அப்படின்னு. இப்போ இந்த உமையாள்புரம்னு ஒரு ஊருக்கு போயிருந்தேன் நான் உபன்யாசத்துக்கு. அந்த ஊரில் ஒரு தர்மிஷ்டமான குடும்பம், பெரிய பணக்கார குடும்பம், நல்ல வாழ்ந்த குடும்பம். அவாத்துக்கு அழிச்சுன்னு போய் ஒரு பரமேஸ்வரனை மரகதலிங்கம் பூஜையில் இருக்குது, அதை காமிச்சு ஒரு கதை சொன்னான். அந்த மரகதலிங்கம் ஒரு சின்ன பின்னமாக போயிடுத்து கீழே அப்படின்ன உடனே ஆவடையாரில் பின்னமாக போயிடுத்தே, இதை வந்து நான் வச்சுக்கலாமா, சரியாக வருமா அப்படின்ன உடனே அதுக்கு பரமாச்சாரியால் கேட்டாலாம், உன் கைக்கு ஒரு உன் குழந்தைக்கு ஒரு சின்ன கை உடஞ்சி படுத்து கால் உடஞ்சி படுத்துனா அந்த குழந்தையை தூக்கி போட்டுருவியான்னு கேட்டாலாம்.
உன் குழந்தைக்கு கை உடஞ்சி போயிடுத்து, கால் உடஞ்சி போயிடுத்து அப்படின்னா என்ன பண்ணுவேன்? தூக்கி கொண்டு போட்டுருவியா? அது மாதிரி தான் அது அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த லிங்கத்தை இங்கே குடுன்னு சொல்லிவிட்டா. குடுன்னா வச்சுன்னுட்டா பரமாச்சாரியார். வச்சுருந்தா 14 வருஷம் அந்த சுவாமியை திருப்பி கொடுக்கல, வேற யார்த்தையோ கொடுத்து பூஜை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டா. 14 வருஷம் கழிச்சு திருப்பி வாப்பே கேட்கறாள், அழறாள், கதறாள், நீ என்கிட்ட கொடுத்தியா, எப்போ கொடுத்த, என்ன நடந்தது, எல்லா சம்பவத்தையும் சொல்லு. நீ கொடுக்கவே இல்லைன்னு சொல்லலை பெரியவா, நீ கொடுத்த போது என்னென்ன நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுன்னு சொல்ல அந்த மாமி அன்றைக்கி ரத உற்சவம் நடந்தது, அன்றைக்கி விசேஷ நாள், இப்படி வந்து கொடுத்தேன், இந்த மாதிரி சொன்னேன் அப்படின்லாம் சொல்ல, அப்போ இந்த இடத்துல இருக்குது, உனக்கு திருப்பி கொடுக்க சொல்கிறேன்னு சொல்லி பரமாச்சாரியால் கொடுத்தாள் அப்படின்னு இருக்கு. ஏன் பரமாச்சாரியால் வாங்கின்றால், ஏன் திருப்பி கொடுத்தாள் அப்படிங்கிறதுக்கு அந்த மாமி சொன்ன காரணம், இது பரம்பரையாக பூஜை பண்ணது, எங்கள் ஆத்துக்கார் அதை பூஜை பண்ணலை, அதனால் பரமாச்சாரியால் வாங்கினுட்டாள். எங்களுக்கு ஒரு பெரிய கஷ்டம் வந்து திரும்பி நாங்கள் எல்லாம் மாறி பழையபடி பூஜைகள்லாம் பண்ணணும் அப்படிங்கிற ஆசைகள்லாம் வந்த உடனே திருப்பி எங்கள்கிட்ட கொடுத்துட்டான்னா. இப்போ நாம் என்ன தெரிஞ்சுக்கணும் அதில் அப்படின்னா, அந்த பூஜையை விடக்கூடாதுங்கிறது தான். பூஜை என்ன கேட்குறா, எல்லாருமே ரெண்டு விதமாக கேட்குறா. ஒன்று வந்து நித்தியப்படி பூஜை பண்ண முடியுமா, நமக்கு அதுக்கு டைம் இருக்கா, நித்தியப்படி சுவாமி எடுத்து வச்சு அபிஷேகம் பண்ணி தொடச்சி சந்தனம் விட்டு குங்குமம் விட்டு அப்படிலாம் பண்ண முடியுமா? அப்படி பண்ணலைன்னா தோஷம் இல்லையான்னா. பூஜைங்கிறது ஷோடச அங்கம், 16 அங்கம் உடையது. தியானம், ஆவாகனம், ஆசனம், பாத்தியம், அர்க்யம், ஆச்சமணியம், ஸ்நானம், ஸ்நானானந்தரம் ஆச்சமணியம், வஸ்திர யஜ்ஞோபவீத உத்தரீய ஆபரணம், சந்தனம், குங்குமம், புஷ்பம், அர்ச்சனம், தூபம், தீபம், நைவேத்தியம், கற்பூரம், பிரார்த்தனை. இதோட முடியறது பூஜைங்கிறது. இதை நீங்கள் சுருக்கமாகவும் பண்ணலாம், விஸ்தாரமாகவும் பண்ணலாம். விஸ்தாரமாக 4 மணி நேரம் 5 மணி நேரம் பூஜை பண்ணுறது ஒரு வகை. சாதாரணமாக எடுத்து வச்சு அபிஷேகம் பண்ணி பண்ணுறது ஒரு வகை. அதெல்லாமே முடியலைன்னா அந்த சுவாமி இருக்கிற இடத்துலையே இருக்கலாம். பழைய பூவை எடுத்துவிட்டு ஸ்லோகம் சொல்லி தியாயாமி, ஆவாகயாமி, ஆசனம் சமர்ப்பயாமி, ஒரு உத்தரணி ஜலத்தை அப்படி காமிச்சுட்டு பாத்தியம் சமர்ப்பயாமி, திருப்பி காமிச்சுட்டு அர்க்யம் சமர்ப்பயாமி, ஆச்சமனியம் சமர்ப்பயாமின்னு சொல்லிட்டு மேலே புரோட்சணம் பண்ண. பிள்ளையாரை பூஜை பண்ணலையா நம்ம? மஞ்ச பிள்ளையாரை பூஜை பண்ணுறோமோ? எத்தனை நிமிஷம் ஆகுது நமக்கு? 2 நிமிஷம் 3 நிமிஷம் ஆகாது. அது மாதிரியும் பூஜை பண்ணலாம்னு இருக்குது. அந்த தேச காலத்தை பொறுத்து இருக்காது. எடுத்து வச்சு யதோக்தமாக அபிஷேகம் பண்ணணும்னு தான் இருக்குது. ஸ்னபயாமின்னு மேலே ஜலித்தாலே போகிறோம், திருப்பி 2 புஷ்பத்தை போட்டாலே போகிறோம். அது மாதிரி தர்மம்ங்கிறது தேச கால விபாக விதி. தேசத்தை அனுசரித்த தர்மம் இருக்குது, காலத்தை அனுசரித்த தர்மம் இருக்குது, வெக்தி அனுசரித்த தர்மம் இருக்குது, ஆபத் தர்மம்னு இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சவராக இருக்கிறதுனால பீஷ்மாச்சாரியார் தான் படுத்த படுக்கையில் இருக்கிறதுனால மனசுனால பூஜை பண்றார். அவ எல்லாரையும் பார்த்து இப்போ ஒருத்தர் வீட்டுக்குள்ளே வராருன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம உடம்பு நன்னா இருந்ததுன்னா எழுந்து வாசலில் போய் வாங்க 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 வாங்கோ அப்படின்னு கூப்பிடலாம், அப்படியே வாழை பண்ணலாம். நம்ம உடம்பு நடக்க முடியாமல் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி அவள் உள்ளே வர தேவை எழுந்து நின்று வாங்கோ அப்படின்னு சொல்லலாம். இல்லை உட்கார்ந்த நிலையிலேயே எழுந்திருக்க முடியலன்னா உட்கார்ந்த நிலையிலேயே வாங்கோன்னு சொல்லலாம். இல்லை படுத்த படுக்கையாக இருந்ததுன்னா கையை மட்டும் கூப்பி வாங்குவோங்களாம். அதுக்கும் நமக்கு சக்தி இல்லைன்னா கண்ணால் எப்படிங்கிறமோ அது மாதிரி இருக்கு. அந்த பூஜை அத்தனை விதம் இருக்கு. பாவந்தான் முக்கியம் அப்படிங்கிறது. தேசகால விபாகவத் கிருஷ்ணஞ்ச தத் பிரபாவஜ்ஞா ஆசீனம் ஜெகதீஸ்வரம் ஹிருதிஸ்தம் பூஜையாமாச மாயயோபாத்த விக்கிரகம். இத்தனை பேரை பூஜை பண்ணினது விஷயம் இல்லை, பகவானையும் பூஜை பண்றா. பகவானை பூஜை பண்ணினா பகவானுக்கு பக்கத்தில் பஞ்சபாண்டவர்கள்லாம் நிற்கிறாள், சங்கோச்சப்பட்டுட்டே நிற்கிறாள். நாம கிட்டக்க போகலாமா அப்படின்னு ஒரு யோஜனையோட யுத்தாதன்யத்திரமேவத்சாஹா இப்படி கண்ணை காமிச்சு வாங்கோன்னா கிட்டக்க வந்த உடனே அந்த குழந்தைகளை அப்படி கையால் அணைச்சுட்டு, குழந்தைகளா நீ சண்டை சமயத்தில் தான், சண்டை போடுற சமயத்தில் தான் எனக்கு சத்ருவே தவிர மற்ற சமயங்களில் நான் எடுத்து வளர்த்த குழந்தைகள் தான் நீங்கள்லாம் என் குழந்தைகள். யுத்தாத் அந்நத்திரமே வத்சாஹா, அந்த எண்ணத்தை மாற்றிக்கவே மாற்றிக்காது அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த தர்மபுத்திரருடைய தலையில தடவி கொடுத்துட்டு, யுதிஷ்டிரா எத்தனையோ விஷயத்துக்கு வாழ்க்கையில காரணம் தெரியல, அதுல ஒன்றும் உனக்கு கஷ்டம் வந்தது. அஹோ கஷ்டமஹோ நியாயம் யத்யூயம் தர்மநந்தனாக ஜீவித்தும் நார்ஹதः கிளிஷ்டம் விப்ரதர்மாச்சுதாஸ்ரயாः ஸ்வஸ்திதே சம்ஸ்திதே திரதே பாண்டௌ பிருதா பால பிரஜாவதூஹு யுஷ்மத்கிருதே பகூன் கிளேசான் பிராப்தாதோ கவதி முஹுஹு சர்வம் காலகிருதம் மன்யே பவதாஞ்ச யதப்ரியம் சபாலோ யத்வசே லோகः வாயோரிவ கணாவலிஹி அஹோ கஷ்டமஹோ நியாயம். நீங்க எப்பேற்பட்ட தர்ம சிந்தனை உள்ளவர்கள், யூயம் எது யூயம் தர்மநந்தனாக, தர்மத்தை விட்டு நழுவாதவர்கள், பகவானையும் கிருஷ்ணனையுமே விப்ர தர்மாச்சுதாஸ்ரயாஸ்ர விப்ர தர்ம அச்சுத ஆசிரயாக, பிராமணனை பிடிச்சுட்டு இருக்கிறவர்கள், வேதத்தை பிடிச்சுட்டு இருக்கிறவர்கள், தர்மத்தை பிடிச்சுட்டு இருக்கிறவர்கள், தெய்வத்தை பிடிச்சுட்டு இருக்கிறவர்கள், அப்படி இருக்கிறதே ஜீவித்தும் நார்கத கிளிஷ்டம், எப்பேற்பட்ட கஷ்டம். அதுவும் இந்த குந்தி இருக்கா பாரு, சம்ஸ்திதே திரதே பாண்டௌ பிருதா பால பிரஜாவதூஹு, சின்ன வயசு பாண்டு காலமாற சமயத்தில் நீங்கள் 5 பேரும் சின்ன குழந்தைகள். ஒரு குழந்தைய வளர்க்கிறதே பெரும் பாடு இந்த காலத்தில். அதுக்கே ஒரு 2 வயசு 3 பரிசு பரியந்தம் அதோட தான் டைம் சரியாக இருக்குது. ஒழுங்காக வளர்க்குறவாளை சொல்கிறேன், ஒழுங்காக வளர்த்தா அதுக்கு தான் டைம் சரியாக இருக்குது. 5 குழந்தைகளை ஒரே சமயத்தில் வளர்த்திருக்காள். யுஷ்மத் கிருத்தே பகுன் கிளேசானி பிராப்தா தோகவதி முகு. உங்களை வளர்க்கறதுக்காக அவ பட்ட பகுன் கிளேசானுன்னா அவ பட்ட கஷ்டங்கள் இருக்கே சொல்லி மாளாது. பாப்பா தாங்க முடியாத கஷ்டங்கள். இப்பேற்பட்ட உயர்ந்த உங்களுக்கு ஏன் கஷ்டம் வந்தது அப்படிங்கிறது தான் என்னால் புரிஞ்சுக்க முடியல. ஏன் அப்படின்னா இன்னென்ன இருந்தால் கஷ்டம் வராது அப்படின்னு நாம் நம்புகிறோம் உலகத்தில். எத்திர தர்ம சுதோ ராஜா கதாபா நிர்விருகோதரா கிருஷ்ணோ ஸ்திரீ காண்டிவம் சாபம் சுஹ்ருத் கிருஷ்ணஸ்ததோ விபத் சர்வம் காலகிருதம் மன்யே பவதாஞ்ச யத பிரியம். எந்த இடத்துல தர்மம் இருக்கோ அங்கே கஷ்டம் வராது. எந்த இடத்துல உடம்பு பலம் இருக்கோ அங்கே கஷ்டம் வராது. எந்த இடத்துல புத்திசாலித்தனம் இருக்கோ அங்கே கஷ்டம் வராது. எந்த இடத்துல நண்பர்கள் பந்துக்களுடைய சகாயம் இருக்கோ பணம் இருக்கோ அந்த இடத்துல கஷ்டம் வராது. எந்த இடத்துல தெய்வ அனுகிரகம் இருக்கோ அந்த இடத்துல கஷ்டம் வராது. இப்படின்னு நாம் இன்னைக்கு கஷ்டத்தை தவிர்க்கிறதுக்குள்ள காரணம் சொல்கிறோம். இல்லை கஷ்டம் வரத்தே இது இல்லாதனால இந்த கஷ்டம் வந்ததுன்னு சொல்கிறோம். எனக்கு மட்டும் அன்னைக்கு தர்மம் இருந்திருந்துன்னா எனக்கு கஷ்டம் வந்திருக்குமா? எனக்கு மட்டும் அன்னைக்கு உடம்புல தெம்பு இருந்திருந்ததுன்னா நான் இந்த கஷ்டப்பட்டிருப்பேனா? எனக்கு மட்டும் அன்னைக்கு புத்தி வேலை செஞ்சிருந்ததுன்னா இந்த கஷ்டத்தை பட்டிருப்பேனா? எனக்கு மட்டும் அன்னைக்கு நண்பர்கள் இருந்திருந்தான்னா நான் இந்த கஷ்டத்தை பட்டிருப்பேனா? எனக்கு மட்டும் அன்னைக்கு பதவி இருந்திருந்ததுன்னா இந்த கஷ்டத்தை பட்டிருப்பேனா? எனக்கு மட்டும் இன்றைக்கி பணம் இருந்திருந்ததுன்னா இந்த கஷ்டப்பட்டிருப்பேனானா? எனக்கு மட்டும் தெய்வ அனுகிரகம் பண்ணியிருந்ததுன்னா இந்த கஷ்டம் பட்டிருப்பேனா? அப்படின்னு கஷ்டம் வந்தவா சொல்கிறோம். இதெல்லாம் இருந்திருந்தால் எனக்கு கஷ்டம் வந்திருக்காது, இது இல்லாததுனால எனக்கு கஷ்டம் வந்தது அப்படின்னு நாம் சொல்கிறோம். யுதிஷ்டிரா, உனக்கு எல்லாமே இருந்ததேடாண்டா. தர்ம சுதோ ராஜா, தர்மத்தினுடைய ஸ்வரூபம் நீ. பலம்னு சொல்லுவோம்னா கதா பாணிர் விருக்கோதரா, புத்திசாலித்தனம்னா அர்ஜுனன், நண்பன்னா சுஹ்ருத் கிருஷ்ணா பகவானே, தெய்வம்னா பகவானே. ததோ விபத்து, இத்தனையும் தாண்டி உனக்கு கஷ்டம். கிருஷ்ணோஸ்திரீ காண்டிவம் சாபம் சுஹ்ருத் கிருஷ்ணா ததோ விபத்து, இத்தனையும் தாண்டி உனக்கு கஷ்டம் வந்தது அப்படின்னா சர்வம் காலகிருத்தம் மன்யே, அதுக்கு மேலே காலம்னு தான் சொல்லணும்.
இப்போ ஒரு கேள்வி, காலம்தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டா கஷ்டம் கஷ்டமாகவே இருந்துட்டு போட்டோமே, அந்த கஷ்டத்தை போக்கிக்கிறதுக்குன்னு ஒரு காரியம் ஏன் செய்யணும்? நம்ம என்ன இருந்தாலும் கஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லிட்டா கஷ்டம் கஷ்டமாகவே இருந்துட்டு போட்டோம். பிராயஷ்சித்தம் என்னத்துக்கு, பரிகாரம் என்னத்துக்கு, தான தர்மங்கள் என்னத்துக்கு, தெய்வ வழிபாடு என்னத்துக்கு, நல்லவனாக இருக்கணுங்கிறது என்னத்துக்கு, இதெல்லாம் என்னத்துக்கு? என்ன இருந்தாலும் கஷ்டம் வரும்னா அப்படியே இருந்துட்டு போகிறேன் அப்படின்னு தானே சொல்லணும்னு தோணும். அப்படி அர்த்தம் இல்லை. நல்லவாளுக்கும் கஷ்டம் வரும், கெட்டவாளுக்கும் கஷ்டம் வரும். அதில் 2-3 வித்தியாசம் உண்டு. நல்லவாளுக்கு கஷ்டம் வரத்தே கஷ்டத்தோட அளவு குறைச்சலாக இருக்கும், கஷ்டத்தை அனுபவிச்சோங்கிறது தெரியாது. இந்த ரெண்டு விஷயம் உண்டவாளுக்கு. கெட்டவாளுக்கு கஷ்டம் வரத்தே கஷ்டத்தோட அளவு பெருசாக இருக்கும், அனுபவமும் பெருசாக இருக்கும். புரியுற மாதிரி சொல்கிறேன். ஒருத்தன் தலையில வெயில்ல நிற்கணும்னு எழுதியிருக்கு, அவன் ஒரு 100 மணி நேரம் வெயிலில் நிற்கணும் அப்படின்னு அவன் தலையில் எழுதியிருக்குன்னா தெய்வத்தால் அதை இல்லைன்னு மாற்ற முடியாது. ஏன்னா தெய்வம் சமமானது. தெய்வத்தை வழிபட்டால் என்ன பண்ணுவான், அந்த அந்த 100 மணி நேரம்ங்கிற அந்த அளவை குறைப்பான் பகவான். 10 மணி நேரம்னு குறைப்பார். அந்த 10 மணி நேரமும் என்ன பண்ணுவார், எங்கேயோ ஒரு நடுக்காட்டில் பஸ்ஸு பஞ்சர் ஆகி ரயில் ஆக்சிடென்ட் ஆகி பிரேக் டவுன் ஆகி சந்தியில் நின்னோம் அப்படின்னு இல்லாதபடிக்கு திருப்பதியில் ஒன்று நிறுத்திடுவார். க்யூவில் நிறுத்தினா யாராவது நான் வெயிலில் நின்னேன் அப்படின்னு உணர்றோமோ, சார் சுவாமி பார்க்கறதுக்காக 10 மணி நேரம் நின்னேன் சார் அப்படின்னு தான் சொல்லுவனே தவிர நான் வெயிலில் நின்னேன்னு சொல்ல மாட்டான். அந்த வெயிலில் நின்னதாகவே நமக்கு தோணாது. ஆனால் அவன் வெயிலில் நின்னதா அந்த பலனை அவன் அனுபவிச்சுட்றான். ஒருத்தனுக்கு கோர்ட்டு முடியிற பரியந்தம் அந்த ஒருத்தனுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு ஜட்ஜி தீர்மானம் பண்ணினா தண்டனை 6 மாதம் கொடுக்கலாம், இல்லை 1 வருஷம் கொடுக்கலாம், இல்லை கோர்ட்டு முடிகிற பிறந்தம் காவல்னே வச்சுப்போமே, அப்படி ஒரு தண்டனை உண்டு. கோர்ட்டு முடிகிற பிறந்தம் காவல்னா அவன் வேண்டாதவனாக இருந்தான்னா ராத்திரி 9 மணி வரைக்கும் கோர்ட்டை நடத்துவார் ஜட்ஜி. வேண்டியவனாக இருந்தான்னா கோர்ட்டு முடிகிற வரைக்கும் காவல்ங்கிற ஜட்ஜ்மெண்ட்டை சொல்லிவிட்டு 11 மணி ஆனவுடனே எனக்கு தலைவலிக்கிறது, இன்றைக்கி கோர்ட்டு இதோட சரியாக படுத்தும்பார். ரெண்டு விதமாகவும் இருக்குது பார்க்குறமோன்னு. அது மாதிரி உங்களுக்கு கஷ்டம் வந்தது அது காலம்தான் அப்படின்னு சொன்னால் காலப்படியே நடக்கட்டுமே என்னால் எப்பெல்லாம் கஷ்டம் வந்ததோ அப்பெல்லாம் பகவான் கூட இருந்தான், கூட இருந்து உங்களை ரட்சிச்சான், உங்களுக்கு கஷ்டத்தை கஷ்டம்னு தெரியாதபடிக்கு பார்த்துட்டான். இதுதான் பகவானுடைய கிருபை. ஆனால் ஒரு விஷயம் சொல்லட்டுமா, ஒருத்தனுக்கு உங்களோட பகவான் கூட இருந்து ரட்சிச்சான், துரியோதனாதிகளுக்கு பகவான் கூட இல்லை, அவர்களை பகவான் வதம் பண்ணுறதுக்கு ஒத்தாசை பண்ணினான், உங்களை காப்பாற்றினான் அப்படிங்கிறத வச்சுன்னு பகவானுடைய கிருபை அப்படின்னு தீர்மானம் பண்ணக்கூடாது. உங்களுக்கு பகவான் கிருபை பண்ணினான், கௌரவாதிகளுக்கு பகவான் கிருபை பண்ணலை அப்படின்னு சொல்லக்கூடாது. ஒரு லாபமோ நஷ்டமோ வெற்றியோ தோல்வியோ மானமோ அவமானமோ சுகமோ துக்கமோ யாருடைய வாழ்க்கையில் இல்லை, எல்லார் வாழ்க்கையிலையும் இருக்குது. நாம் ஒரு சௌக்கியத்தை அடையிற சமயத்தில் இது பகவானுடைய கிருபை அப்படின்னு சொல்கிறோம். கஷ்டம் வர்ற சமயத்தில் நம்ம கர்மான்னு சொல்கிறோம். இது நம்ம பெரியவா நமக்கு பழகி கொடுத்ததான பழக்கம் அது. ஆனால் கஷ்டம் வரவா சௌக்கியமாக இருக்கிறவாளுக்கும் கஷ்டம் வர்றது, கஷ்டப்படுறவாளும் சௌக்கியமாக இருக்கா, ரெண்டும் கலந்து தான் இருக்குது. அதனால் இதெல்லாம் வச்சுன்னு பகவான் கிருபை பண்ணினார் கிருபை பண்ணலை அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்போ பகவான் உண்மையாக ஒருத்தருக்கு கிருபை பண்ணினாருங்கிறதுக்கு என்ன அடையாளம் அப்படின்னு சொன்னால், யாருடைய ஜீவன் பிரியற காலத்தில் உலக ஸ்மரணை நீங்கி பகவானுடைய ஸ்மரணையோட, பகவானுடைய ரூப தியானத்தோட, பகவானுடைய நாம உச்சாரணத்தோட அவனுடைய சரீரத்தை விட்டு உயிர் பிரியறதோ அவனுக்கு தான் பகவான் பாக்கியம் கிருப பண்ணினான்னு அர்த்தம். அந்த விஷயத்தில் நான் பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கேன். இதோ பார், எனக்கு முன்னாடி பகவான் வந்து நிற்கிறான் இங்க பார் அப்படின்னு சொல்லி அந்த பகவானை பார்க்கிறார் பீஷ்மாச்சாரியால். மேல் அவர் பண்ணக்கூடியதான ஸ்தோத்திரங்கள். பிரம்மே முகூர்த்தே பரிதஸ்வபக்தைஹி சந்திருஷ்ட சர்வோத்தம விஸ்வரூப ஸ்வதைல சம்சேவக ரோகஹர்த்ரே வாதாலயாதீச நமோ நமஸ்தே. நாராயண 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 நாராயண. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய்.